அப்படியே கடந்து போயிட்டீங்க. அப்படி நாங்கள் கடந்து போன பாடலை எங்களை ஹைலைட் பண்ணு, இதெல்லாம் கவனி, நீ கேட்டுட்ட அந்த பாட்டை, ஆனால் இதை கவனி, இதை இதை கவனிச்சு தான் நல்லா இருந்திருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ பாட்டை விட்டீங்க அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சாங் விட்டீங்க கடந்து போய். ஆ செம பண்ணுறாரு பால ராஜா சார், சான்ஸே இல்லைப்பா அப்படின்னு அப்படி போய் நீங்கள் கடந்து போயிட்டீங்க.
ரொம்ப அது மாதிரி சொல்லுங்கள், ஃபேமஸான ஹிட்டான பாடல், இதை கவனிப்பா.
ஏன் செண்பகம் எடுத்துக்கோங்களேன்.
ஆ
ஒம்பாத நீயும் போக நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, தானன நானா நானன நானா தானன நானா தானன நானா தன்னான நானே தானானே தானானே தந்தாரி டாடி டாரி டாடி டாரி டாடாரா செண்பகமே.
செண்பகமே.
இதோட நிக்கல. தென்பாண்டி தமிழே தானநானே நாரரி தாரராரி தாரரி தாரராரி ராரரி தாரராரராரரி எல்லாம் ஒரே ராகம் நடபயிரி.
ம் ம்
கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள் பாடுவேன் உன்னை வாழ்த்துவேன். எந்த அண்ணன் தங்கைக்கு பாட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மலர்களை போல் தங்கைக்கு அப்புறம் பாசமலருக்கு அப்புறம் இந்த பாட்டு தான்.
கரெக்ட் கரெக்ட்.
தான நான நான அப்படியே அண்ணன் தம்பி. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேய்கின்றது.
வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேய்கின்றது.
Second B G M two K kids கிடைக்கல.
ம்
தா தரரா தா தரரா தக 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 தக.
அது பாடுங்க அப்படியே.
என்ன சார் என்ன சார், நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும்
வாங்க நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை தம்பி. ஐயோ அந்த இடத்துல பாலு சாரு உள்ளம்
உந்தன் உள்ளம் அண்ணன் என்னும் நான்.
சார். செகண்ட் சரணத்துல சுகாசினியை பார்த்து பாடுவார் ரஜினி.
ஆமா ஆமா
ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் காட்டுவாரு, ஒரு சிரிப்பு பார்த்துருமா.
ஆமா ஆமா. ஹலோ, டான்ஸ் ஸ்டெப்பே சூப்பராக போட்டுவோம் பிரபுவோட.
ஆமாம் தலைவர் சார் அவரு. அவன் என் தலைவர் டெமி காட் எஸ்பிபி சார் இருக்காரு. இதய கோயில் படத்துல கடந்து வந்து இன்னொரு பாட்டு சொல்றேன். உன்னை கண்ட தென்றலும் நின்று போனதுண்டு.
நின்று போன.
அதுல ஒரே வேவு ஒரு மனுஷனோட ஹார்ட் எப்படி பீட் இருக்கும் தான் போகும் அந்த பாட்டு ஃபுல்லாக.
ம் ம்
ஆனால் அந்த பாட்டுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள். இதுதான் சார் ராஜா சாரோடைய ஒரு சார். ஒரு மனுஷன் நீங்கள் எல்லாத்தையும் வயலன்ஸ் கிடைச்சா த்ரீ பார்ட் ஹார்மோனி பண்ணலாம், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் நீங்கள் ஃப்ளூட்டில் கொடுக்கலாம். ரொம்ப ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்
ம்
பப்பா பப்பா பம் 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 பா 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 த்ரீ பார்ட் ஹார்மோனி ட்ரிமோர்ல போட்டுருக்க. சங்கீத மேகம் தேன் சிந்து நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். இதை பண்ணிட்டு கிளைமேக்ஸ் பண்ணிட்டாரு. உதய கீதம் பாடுவே குழந்தைங்க. என்ன ஜானர் வேரியேஷன் சார், ஒரே ராகம் சார் இதெல்லாம். அதற்கு தேனே தென்பாண்டி மீனே இசை தேனே இசை தேனே ஆனே பின்னாடியே வராரு. என்னோடு பாட்டு பாடுங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆடுங்கள் இமை கோலங்கள் இசை ஜாலங்கள் சுகம் தேடுங்கள் ஏனோ இந்த தன தன பாடும் பின்னாடியே வராரு. ஒரு அஞ்சு வருஷம் ஸ்பாம்ல யார் வீட்டு ரோஜா பூ சார் லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும் உங்களுக்கு, நிற்கவே நிற்காது. கடல் சமுத்திரம் சார் இது. கம்ப்ளீட் ஜான் வச்சு பாருங்க. வாழ வைக்கும் காதலுக்கு ஜெய், வாலிபத்தின் காதலுக்கு ஜெய். இதை பண்றாரு. பண்ணிட்டு பின்னாடியே அஞ்சலி படம் வருது. இரவு நிலவு உலகு அழகி ரசித்தது. எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்பெரிமெண்ட், எவ்வளோ நான் இப்போ பாடி காமிச்சா உங்களுக்கு எவ்வளோ வேரியேஷன் பாருங்க. இதெல்லாம் யார் பண்ணியிருக்கா? அப்போ நான் ஒத்துக்கிறீங்களா? மியூசிக் கம்போசர் யார், மியூசிக் ப்ரொடியூசர் யாருன்னு? தண்ணி குடிப்பாங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் எடுத்துப்பாங்க ஒரு படம் பண்ண. இவர் பண்ணதெல்லாம் seven to one two nine. அதுவும் போட்டு அடுத்த நாள் வேற வா வா வேற சாங் என்ன வாமா சார் நேத்தி அந்த படே அது முடியாது, நேத்தி கதையை புதுசா வாயா.
தேக்கம் கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் வந்து தேக்கமே அடையாம
பண பணக்காரன் படம் நீ நான் சொல்கிறேன் பாருங்க. அந்த டிங் டாங் நாங்கள் பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்று போதும் இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இது கொடுக்குது. பப்பா பாபா பப்பா பாபா டடன் டன் டடடடடன் டடடடடன் டடடடடடடட தரத்தாரரத்தா. என்ன பிராசக்ஷன் வானமில்லா பூமிதன் நானும் பார்த்ததில்லை. டாரி டாரி டாரராரி டாரி ராராரி என்ற சத்தத்தில் என்ற முத்தம் டிங் டிங் டாங் டிங் டடா அண்ணன் நானே ராரே தாரே ராரே தாரே ராரே ராரே இரண்டு ஒன்று அர டடடடடா டடடடடா. பின்ன பின்னும் எல்லாருக்கும் ஸ்பேஸுங்க. ஒவ்வொருத்தரும் பேர் எடுக்கிறதுக்கு கொடுத்தாரு அவரு. ஒவ்வொருத்தரும் இந்தா கிட்டாரா எடுத்துக்கோ, எவ்வளோ போறீங்க, கண்ணீர் தூவும் மழை ஜில்லென்ற அந்த பாட்டை ரிதம் கிட்டாரை வச்சுன்னு ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொருத்தரும் ப்ராக்டிஸ் பண்ணி வாரணமாயிரம் அது எல்லா காலேஜஸ்லையும் பார்க்கணும்.
ஆமாம், அப்போ வாரணமாயிரம் தான்.
அந்த ஃபிகர் பார்க்கறது எந்த ஃபிகர் பார்க்கறது அந்த மாதிரி ஒரு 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 எவல்யூஷன் சாங் அது. என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வே சிக்ஸ்டீன் இயர்ஸ் நான் உழுந்த ஃபர்ஸ்ட் லவ்வே சின்ன தம்பி படம் தாங்க.
அப்படியா? சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதாங்க அதுதாங்க என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ். ஒரு சுந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, இது பூவோ பூ நேரோ அரைச்ச சந்தனம் வணக்கம் குங்குமம் அழகு நெத்தியில ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.
பா
தத்தரா மமத மம கரி கரி சப கரி சக மப்பத மம சரி கரி கப மம பக்க கரி கம கரி ச சரி க டா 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 டா. மான்விழியவ புன்விழி நல்ல மகிழம் பூ அகரம் பூ நேர அவ பொன்னேர அவ சிரிப்பு நெருப்பு சிகரம் சேர பூவு வாசம் வீசும் தேவியோ.
பொன்னேரம்.
சா அந்த ஏழு லோகம் பார்த்திடாத தேவியோ, ரத்தின கட்டின பூந்தேரு உங்களை படைச்சதாரு, முத்துக்கள் இன்னைக்கும் பூவாறு என் சொல்லு பலிக்கும் பாரு.
பாடுங்க பாடுங்க. இதுதான்
கங்கேபுரம் இந்த பாட்டு. இது பூவோ பூந்தேரோ அரைச்ச சந்தனம் மணக்கும் கங்கும் அழகு நெத்தீர். சே எவ்வளோ சாதனைங்க அவர் பண்ணது. பண்ணதெல்லாம்
இவெல்லாம் பாடினா நிறைய பெண்கள் லவ் பண்ணியிருக்கணுமே.
நான் சொன்னேனே, அதெல்லாம் வந்து அந்த மனுஷன் வந்து நம்ம கொடுத்தது வந்து என்னென்னா, வாழ்க்கையில் எந்தெந்த ஃபேஸில் என்னென்ன ஸ்டேஜுக்கு என்னென்ன பாட்டு வேணுமோ அவ்வளோ கொடுத்துருக்காரு.
இல்லை
ஏங்க எவ்வளோ பேருங்க ரஜினிகாந்தை லவ் பண்ண ஆரம்பிச்சில்லையே கேர்ள்ஸ் எப்போங்க அந்த பாட்டு வந்த தாங்க. ஆஹா பேண்ட் உள்ள கை விட்டுச்சுமா அப்படி ஜம்முன்னு தலைவர் வந்து ஐயோ ஜக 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 காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில் கூடலில் வந்த சொந்தம் தாரரி தாரி தாரா மயக்கம் என்ன காதல் வாழ்க. ஐயோ ஐயோ
சார், நீங்கள் வந்து பெரிய ரஜினி ஃபேன். இப்போ ரஜினி சார் பற்றி நிறைய பேசுகிறீங்க. ரஜினி சார் வந்து ஒரு மேடையில் இளையராஜா சார் பாடி
சார் ரஜினி ஃபேனு, ஆனால் கமலையும் பிடிக்கும்.
கமலே ஓகே. அவர் ரஜினி சார் வந்து ஒரு மேடையில் சொல்லியிருந்தாரு, சாமி நீங்கள் என்னை விட கமலுக்கு நிறைய நல்லா டியூன் போட்டு கொடுத்துட்டீங்க. ஆஸ் அ ரிசர்ச்சராக ஒரு இளையராஜா ஃபேனாக
இல்லை இல்லை அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இது என்ன பீயிங் விட்னஸ்னால் சின்ன வயசுல நாங்கள் லைட் மியூசிக் கச்சேரி பாட் போயிருக்கோம் நிறைய. அப்போ வந்து பார்த்தோன்னா ரஜினி சாங் தான் மேஜராக போடுவோம். ரஜினி பாட்டு தான் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அது கமல் பாட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஈக்குவல், ஆனால் ரஜினிக்கு தான் நிறைய அவர்.
எப்படி சொல்றீங்க? மாஸ்னா எந்த பாட்டு சொல்றீங்க?
எவ்வளோ பட் ராக்கமாக கேட்டுட்ட மாதிரி ஒரு ஸ்வாக் வந்து எனக்கு தெரிஞ்சு கமலுக்கு இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் எவ்வளோ பாட்டு, சிறிய பறவை சிறகை விரித்து பறக்கிறதே வனிதா மணி இதெல்லாம் பண்ணார். காக்கிச்செல்ல வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி இதெல்லாம் பண்ணாருங்க. ஆனால் அந்த அடி ராக்கம்மா கையை தட்டு இதோட ஸ்வாக் வரல எங்கேயும்.
அது அந்த நடுவில் பாடுங்க அதை.
தேர் இழுக்கும் நாளோ தெப்பம் வீடும் நாளோ மச்சான் இங்கே அது ஏன் கூறு, அடபூரு சனம் யாவும் பப்பு மயக்கூறும் வந்து இங்கே இருந்த தாராரி, மத்தள சத்தம் எட்டு ஊருதான் எட்டணும் தம்பி அடி ஜோராக, வைக்கிறவானோ அந்த வானையே தட்டணும் தம்பி அடி நேராக, அடதம்பட்டாரதா தட்டிப்பாரு முத்தம்மா முத்தம் சிந்து ஜங் ஜங் தக தக தக.
தெப்பக்கும்
யாருங்க பண்ணுவாங்க?
ஸோ இளையராஜா சார் வந்து நான் சர்டன் பீப்புளோட அவங்க காம்போவை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் இளையராஜா சாரும் எஸ்பிபி சாரும், why that combo is very special?
Husband and wife, புருஷ பொண்டாட்டி, சந்தேகமே கிடையாது.
ம்
போன ஜென்மத்தில் definitely they would they they would been in this relationship.
ம் ம்
இல்லைன்னா இப்படி ஒரு அந்யோன்யம் வந்து என் கம்போசருக்கு இப்படி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறீங்கடான்ற மாதிரி எவனும் அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் மேலான ரிலேஷன்ஷிப்.
ம்
நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நிலவும் அந்த வானமும் அது எல்லோருக்கும் சொந்தம். என்னடி ஞான பெண்ணே, அடி சொல்லடி ஞான பெண்ணே, ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம். ஒன்னா நினச்ச பாடு சார். என்ன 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 எப்படி பாட்டு போறார் முதல்ல. அடி ராக்கு முத்து ராக்கு, எந்தெந்த சாங்லாம் எப்படிலாம் பாடுகிறோம்னு தலைவர் ஆசைப்பட்டாரோ. இளைய நிலா பொழிகிறது எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே. ஒரு என்ன சொல்றது, ஒரு அஞ்சு அடி குதினா பத்து அடி குதிச்சிருக்காரு எஸ்பிபி சார். இதுல வந்து இந்த பாட்டு எடுத்துக்கோங்க. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு, இதான் டியூனு. மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. சரணம் இந்த குத்தாலத்து தேங்குருவி தாரரி தாராரி தாராராரி தாராராரி உள்மூச்சு வாங்கிறேன். அந்த உள்மூச்ச பாட்டுல மூச்சுல காமிச்சிட்டு போயிரு. கொல்லாதே பாவம் இந்த ஜீவன். இந்த டியூனு நீங்க கேட்டதுக்கு பதில் கொல்லாதே பாவம் இந்த ஜீவன், கொல்லாதே பாவம் இந்த ஜீவனுக்கு அந்த வரியோட உயிர். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. அட சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். இது ஒரு ஜானரு. அப்புறம் வந்து பதனி வீழும் இரவு டரிரி டரரி டாராரா டாராரா டாராரா, அது டாரீரீரா. ஊட்டியில் உண்மை எப்படி இருக்கும் நீங்கள் பார்த்தீங்களா? அந்த அந்த சாங் சுச்சுவேஷன் பாருங்கள். அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மூடு ஒரு இடம் கூட டைவர்ட் ஆகுது. அந்த பிஜிஎம்லேருந்து அந்த சாங்லேருந்து இதுதான் அந்த எஸ்பிபின்ற ஒரு ஆயுதம். மாசி மாதம் நீங்கள்லாம் தமிழில் தானே கேட்டிருக்கீங்க, தெலுங்கு ஐயோ எல்லேரால நல்லால காலி எப்படி பாடுவா தெரியுமா?
தெலுங்குல அந்த எமோஷனை இங்கே அப்படியே ஜேசுதாஸ் வந்து எமோஷன்
மாசி மாதம் பிரமாதமாக இருக்கும். அந்த அதாவது அதே மாதிரி இதழில் கவிதை எழுதும் நேரம் இது, அந்த அந்த படத்தில் ஃபுல்லாக ஜேசுதாஸ் பாடுப்பார். இந்த ஒரு பாட்டு ஒண்டி பாலு போட்டிருப்பார் தமிழில். ருத்ரவீணாவில் வந்து ஜேசுதாஸ் அந்த பாட்டை பாட்டிருப்பார். மூளை திங்கிங் பாருங்கள். தெலுங்கு தெலுங்கு தாய்மொழியில் எஸ்பிபிக்கு. ஆனால் அந்த பாட்டை தெலுங்குல வந்து பாலு சார் கொடுக்கல, ஜேசுதாஸை பாட வச்சார். தமிழில் வந்து ஜேசுதாஸை பாட வைக்காமல் எஸ்பிபியை பாட வச்சார் அந்த பாட்டை லலிதான ஒரு ராகத்தில். எல்லாம் வந்துங்க மாங்கில பொங்கிலைங்க ரெண்டு வருஷங்க கரகாட்டக்காரில்.
ஆமா,
நீங்கள் கேட்டீங்கல்ல, நல்லா நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. ஒன்ன மறந்திருந்த
ஒரு பொழுது
தங்கா எம்மான்னு வந்துட்ட அங்கேயே ஊந்துரும். என்ன ஊறப்பட்டு சேல எம்மா அங்கேயே ஊந்துரும் எல்லாரும். இது சோலோ வெர்ஷன். டூயட்ல பாடுவார் பாருங்க ஜானகி அம்மாவோட சேர்ந்து. அதான் சொல்கிறேனுங்க, எவ்வளோ அதாவது எப்படின்னாங்க அவங்களுக்கு வந்து காட்ஸோட கிஃப்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு சாங் இப்படி வருது, இந்த மாதிரி ஒருத்தர் நமக்கு கொடுக்குறாங்க, இதை நம்ம என்ன பெஸ்ட் பண்ணி கொடுக்கணும், இதில் எப்படி நம்ம பேர் வாங்கணும், இதில் இன்னும் எப்படி ஸ்கோர் பண்ணணும், இதுதான் அவங்களுக்குள்ள. இது நீங்கள் எஸ்பிபி கொண்டு இல்லைங்க, எஸ்பிபிக்கு இவ்வளோ புகழ் வாங்கி கொடுத்தா மலேசியா சத்து ஆட்டுக்குட்டி மொட்டை இட்டு கோழி குஞ்சு வந்தது என்ன பதினாறு இல்லை நீங்கள் கேட்ட பா பாரதிராஜா காம்பினேஷன்.
கோழி குஞ்சு வந்ததென்ன யானை குட்டி சொல்லு. ஆமா.
பூங்காத்து திரும்புமா.